omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 10, 2024. நாம் அனைவரும் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள்! பிரபுவினுடைய வளர்ப்பில் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். அனுதினமும் பகவானுடைய வரங்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் என்று முன்பு யோசித்தோமா? நாம் முன்பு பக்தி செய்து வந்தோம், தவமும் கூட செய்திருப்போம். எப்போதாவது அவசியம் பகவான் நம் மீது திருப்தி அடைவார் என்று நம்பினோம். அவர் நமக்கு வரமளிக்க வருவார், அப்போது நான் இதை கேட்பேன் அதை கேட்பேன் என்றெல்லாம் யோசித்து வைத்திருந்தோம். ஆனால் எப்போது அவர் வந்தாரோ அப்போது அந்த வரங்களின் வள்ளலே உண்மையில் நம்முடையவர்தான் என்பதை உணர்ந்து கொண்டோம். மேலும் அதிகாரி குழந்தைகளை சதா அவர் தனது வரங்களின் வளர்ப்பில் வளர்க்கின்றார். நாம் அனைவரும் அவரது அதிகாரி குழந்தைகளாவோம். யார் சுயத்தின் மீது முழு ஆளுமை பெற்றவர்களோ, யார் பாபாவின் இதய சிம்மாசனத்தின் அதிகாரத்தை பெற்றுவிட்டார்களோ அவர்களே அவரது அதிகாரி குழந்தைகளாவார்கள். அவர்களுக்கு அவர் தனது அனைத்தையும் வழங்கிவிடுகிறார். எனவே நாம் அனைவரும் பாபாவின் அதிகாரி குழந்தைகளாவோம். ஒவ்வொரு நாளும் அமிர்த வேளையில் பாப்தாதாவிடமிருந்து வரங்களை பெறுவோம். மிக அழகாக வரங்களை பெறுவதற்கான வழிமுறை, சூக்ஷ்ம உலகில் நான் பாப்தாதாவுக்கு முன்னிலையில் இருக்கிறேன். முன்னிலையில் அவரை காண்போம். பிரம்மா பாபாவின் நெற்றியில் மகா ஜோதியானவர் ஜொலித்து கொண்டிருக்கிறார். பாபா எனக்கு திருஷ்டி கொடுக்கிறார். மேலும் பாபா தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்துவிட்டார். நெற்றியில் திலகம் அணிவிக்கிறார். மேலும் குழந்தாய் மகா யோகியாகுக என்று வரமளிக்கின்றார். மாயையை வென்றவனாவாய், தெய்வீக புத்தி நிறைந்தவனாவாய், சுகம் அமைதி நிறைந்தவனாவாய், முழுமையான தூய்மையானவனாவாய். இவ்வாறு வரமளிக்கின்றார். அனுதினமும் தந்தையிடமிருந்து வரங்களை பெறுவோம். அப்போது சித்தம் நிம்மதி பெறும், மனம் ஆனந்தமடையும். அனுதினமும் பிரபுவின் சந்திப்பினுடைய அனுபவம் ஏற்படும். யோகம் செய்து செய்து யோகியின் மனநிலையானது அன்பான மற்றும் விலகிய நிலையை அடைகிறது. அனைவரும் நம்முடையவர்கள், நாம் அனைவருக்கும் சொந்தமாவோம். எந்த அளவிற்கு உடலிலிருந்து விலகியிருப்போமோ அந்த அளவிற்கு நாலாபுறங்களிலும் உள்ள உறவுகளிடமிருந்தும் அனைத்து விதமான ஈடுபாடுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் கர்மேந்திரியங்களின் கவர்ச்சியிலிருந்தும் விலக துவங்குகிறோம். மேலும் எந்த அளவிற்கு நாம் இவற்றிலிருந்து விலகுகிறோமோ அந்த அளவிற்கு முழு உலகிற்கும் பிரியமானவராக ஆகிறோம். எனவே ஒரு யோகி ஆத்மா நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். கர்மத்தை செய்தேன், பின்னர் அதிலிருந்து விலகிவிட்டேன்.
அனைவரையும் சந்தித்தேன், அனைவருக்கும் அன்பு வழங்கினேன், என்னுடையவர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்தினேன், பின்பு விலகிவிட்டேன். பொருட்களை தேவைக்கேற்ப பயன்படுத்தினேன், பின்னர் விலகிவிட்டேன். அதாவது அவற்றின் தாக்கத்திலிருந்து, கவர்ச்சியிலிருந்து முழுவதுமாக விலகிவிடுவது. இதுவே ஒரு யோகியின் உயர்ந்த அடையாளமாகும். எந்த ஒரு மனிதர் ஆசைகளோடு வாழ்கிறாரோ, யார் விலகி இருப்பதில்லையோ, அவர் உண்மையில் யோகியே கிடையாது. ஏனென்றால் முழு நாளிலும் நாம் கர்மங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. முழு நாளும் நாம் மனிதர்களின் சம்பந்தம் தொடர்பில் வருகிறோம். மின்னணு சாதனங்களையும் இன்ன பிற சாதனங்களையும் பயன்படுத்துகிறோம். சக மனிதர்களோடு இருந்தபடி, சாதனங்களை பயன்படுத்தியபடி எவற்றிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. விலகி இருப்போம். நமது சித்தம் விலகிய நிலையில் இருக்க வேண்டும். அனைத்து விஷயங்களிலிருந்தும் உயர்ந்து இருக்க வேண்டும். தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். இந்த சாதனங்கள் அனைத்தும் அழியக்கூடியவையாகும். நாம் இவற்றை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் இவற்றின் மீது கவர்ச்சியோ பற்றுதலோ இருக்கக்கூடாது. ஏனென்றால் இவற்றை விட நல்ல நல்ல பொருட்கள் நமக்கு கிடைக்கப் போகின்றன. ஒருவேளை இவற்றின் ஆசைகளில் மாட்டிக்கொண்டு விடுவோமானால் புத்தியோகம் துண்டிக்கப்படும். எனவே பயிற்சி செய்வோம். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் உலக நன்மைக்காக பாபாவின் துணைவனாகி இந்த பூமியில் அவதரித்திருக்கிறேன். முழு நேரமும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஓரிரு முறைகள் இந்த நல்ல உணர்வினை உருவாக்குவோம். மேலும் அனுதினமும் அதிகாலையில் பாபாவிடம் அவசியம் வரங்களை பெறுவோம். மேலும் இன்றைய நாளோ அதிகாலையிலும் வரம் பெறுவோம். முழு நாளிலும் 4-5 முறைகளாவது தந்தையிடமிருந்து வரம் பெறும் அனுபவத்தை செய்வோம். omshanti.